கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே இன்றைய கலை வேத தியானம் ஒன்று குருந்திய ஆறு பதினான்கு தெய்வன் கற்றரை எழுப்பினாரே நம்மையும் தமது வல்லமையினாலே எழுப்புவார் அன்பு கூறியவர்களே இந்த காலவேளையிலே தெய்வன் உங்களை எழும்பி பிரகாசிக்க வைக்கும் நாளாக உங்களை எழுப்பிவிடும் நாளாக அமையப் போகிறது எந்த சூழ்நிலையில் விழுந்து போனீர்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்க செய்கிற கற்றர் உங்கள் பாளையத்தில் ஊலாவி உங்கள் கரங்களை பிடித்து உங்களை தூக்கி விடுவார் பொருளாதாரத்தில் விழுந்து போனீர்களோ ஜப வாழ்க்கையில் விழுந்து போனீர்களோ பரிசுத்தத்தில் விழுந்து போனீர்களோ தரிசன

ஒரு பாதத்தை தேடி வாருங்கள் அவர் பாதத்தில் விழுந்து பணிந்து அவரை நோக்கி மன்றாடுங்கள் இப்பொழுதே உங்கள் மேல் அவருடைய காரூணியமும் கிருபையும் இரக்கமும் இறங்கி உங்களை நிம்மறை செய்து கொண்டிருக்கிறது ஜபிப்போமா அன்பின் பரலோக பிதாவே இந்த காலை வேளையிலும் ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் மறுபடியுமாய் எழும்பி பிரகாசிக்கிறவர்களாக எழுப்பி விடுவதற்காய் ஸ்தோத்திரம் தேசத்தை கலக்கும்படி எல்லா சூழ்நிலையிலும் நிறைவான ஆசீர்வாதத்தோடு வாழும்படி உங்களுடைய தயவுள்ள கரம் அவர்களை தொடுவதற்காய் ஸ்தோத்திரம் நாள் முழுவதும் உன்னுடைய ஆறுதலையும் அன்பையும் உணர்ந்து கொண்டே இருக்கிறார்கள் இயேசுவின் நாமத்தில் அமை